நம்பியார் சுவாமி சொல்வார், நாங்கள் மலைக்கெல்லாம் போகும்போது சபரிமலைக்கு வந்து நீ ஐயப்பனை பார்க்கறேன்னு வருத்தப்படாத, நீ சபரிமலைக்கு பம்பை எல்லைக்கு வந்துட்டாலே ஐயப்பன் ஒன்றா பார்த்துருவான்னார். இப்போ நம்ம 100 வாட்டி ஐயப்பன் பார்க்கறது வேறு விஷயம் சார். ஐயப்பன் ஒரு செகண்ட் நம்மளை பார்த்தான்னா நம்மளோட நிலைமையே வேறு. அதுதான் நம்பியார் சாமி சொல்வார். நான் நம்பியார் சாமி சபரிமலைக்கு போகும்போது என்ன பண்ணுவார், நாங்கள் 3 நாள் அங்கே தங்கியிருப்போம். சபரிமலை 3 நாள் தங்குவார் அவர். ஆனால் எப்போ தெரியுமா சாமி பார்ப்பார் அவர்? அவர் பேரை சொல்லி நாங்கள்லாம் போய் ஒரு 50 வாட்டி 60 வாட்டி பார்த்துட்டு வருவோம், நம்பியார் சாமி குரூப், நம்பியார் சாமி குரூப்புன்னு. ஆனால் அவர் எப்படி தெரியுமா சாமி பார்ப்பார்? சபரிமலை 18 படி ஏறும்போது இருமுடியோடு ஏறி சாமி பார்க்கணுன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டேன்னு ப்ரெசன்ட் கொடுக்கறதுக்கு. ஐயப்பனுக்கு தெரியாது நம்ம வந்துட்டோம்னு. இருந்தாலும் நம்மளோட ஆதங்கம், நம்மளோட ஆறுதல், ஆ ஐயப்பனை பார்த்தாச்சுடா, இருமுடியோடு வந்திருக்கேன்பா அப்படின்னு ப்ரெசன்ட் மார்க் போடும்போது ஒரு வாட்டி பார்ப்பார். அதுவும் ஒரு நிமிஷம் தான் பார்ப்பார். ரூமுக்கு வந்துடுவார். வந்துட்டு 3 நாள் தங்கியிருப்போம்ல, அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு கிளம்பும் பொழுது இரா நான் ஒரு நிமிஷம் ஐயப்பனை பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு போவார். அப்படின்னா அந்த 3 நாள் அவர் பார்க்கறது 2 நிமிஷம் தான் ஐயப்பனை. நாங்கள் கேட்போம், சாமி நாங்கள் உங்கள் பேர் சொல்லிட்டு 50 வாட்டி 60 வாட்டி பார்க்குறோம், நீங்கள் என்ன சாமி 2 வாட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டபோது, டேய் நீ எவ்வளோ வாட்டி வேணால் ஐயப்பனை பார்க்கலாம்டா, ஐயப்பன் ஒரு வாட்டி தான்டா நம்மளை பார்க்கணும், அது போருண்டா நமக்கு அப்படின்னு. நான் இப்போது இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் இதில் சொல்ல ஆசைப்படுறேன். இது மிகப்பெரிய ரகசியமான விஷயம். பூதநாத உபாக்கியானம்னு ஒரு புக் இருக்குது. அது வந்து முன்னாடி யார் எழுதின புக்கு அப்படின்னா பந்தளராஜாவோட அரண்மனையில். ஏன்னா ஐயப்பனுக்கு வந்து 12 வயசு வரைக்கும் தான் அவதாரம் தெரியாது, தெரியக்கூடாது. ஏன்னா மகிழ்ச்சி வரம் வாங்கியிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், 12 வருஷம் ஒரு மனுஷனாக வளர்ந்தவன் ஒரு பையன், அவன் எப்படி பிறந்திருக்கணும் அப்படின்னா ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்திருக்கணும்னு ஒரு வரத்தை வாங்கியிருக்கான். அவனால தான் என்னை கொலை பண்ண முடியும் அப்படின்னு. அப்போ ஐயப்பனுக்கு 12 வயசுக்குள்ள தான் அவதாரம் தெரிஞ்சு போச்சுன்னா அவளுக்கு கடவுள்னு தெரிஞ்சு போயிடும். அதனால் இது தெரியக்கூடாது, இது தெய்வ ரகசியம். அதனால் இந்த பூதநாத உபாக்கியானம் புக்கு வந்து ஓலைச்சுவடி ஃபார்மில் இருந்தது முன்னாடி, ஓலைச்சுவடி ஃபார்மில். இது யார் எழுதினாங்க அப்படின்னா பந்தள ராஜாவோட அரண்மனையில் இருக்கிற பல அமைச்சர்களில் ஒரு அமைச்சருக்கு மட்டும் ஐயப்பன் ஏதோ தெய்வ சக்தி இருக்கிறவன் தெரியும். பட் அவன் கடவுள்னு தெரியாது. பட் ஏதோ பெரிய, ஏன்னா நிறைய அமைச்சர்கள் வந்து ஐயப்பனை வந்து கொலை பண்ணுறதுக்கெல்லாம் பிளான் பண்ணாங்க. அது அந்த ஐயப்பனோட வரலாறு படித்தவங்களுக்கு தெரியும். ஐயப்பனை பாம்பு கடிக்க சொன்னாங்க, வச்சாங்க. ஐயப்பனுக்கு ஒரு ஆலகால விஷயத்தை கொடுத்தாங்க. இதுலேருந்து ஐயப்பன் வெளில வந்தார். வெளில வந்தபோது அப்போ அந்த அமைச்சருக்கு தெரியும் இவன் சாதாரண பையன் இல்லை அப்படின்னு தெரியும். ஆனால் தெய்வம் தெரியாது. அவர் எழுதின புக்கு பூதநாத உபாக்கியானம். அது அந்த புக்கை பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. ஓலைச்சுவடியாக இருந்தது. அது வந்து நாளடைவில் அந்த ஓலைச்சுவடி சிலதை வந்து சேதமாயிடுச்சு, சிலது வந்து காணாமல் போயிடுச்சு, சிலது தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. இருந்தாலும் அந்த ஓலைச்சுவடிகளிலே சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன தெரியுமா? அதுதான் இப்போ நம்ம பேச போகிறது.
இந்த பூதநாத உபாக்கியானத்தில் நம்ம என்ன சொல்லுவாங்க, இப்போ நிறைய சாமிகள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா, சார் விரத முறை யார் சார் வச்சது? யாரோ ஒரு குருசாமி அவங்க சௌரியத்துக்காக வச்சதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. நானே கேட்டிருக்கேன். விரத முறை வந்து நாங்கள் குருசாமிங்க ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறது இல்லை. குருசாமின்னாலே ஒரு அர்த்தம் சொல்லியிருக்காங்க அதில். அது என்ன நான் பின்னாடி சொல்கிறேன். அது கேட்டால் யாருமே குருசாமி இல்லை, நான் பின்னாடி சொல்கிறேன். அது குருசாமி யாரும் வைக்கல. ஐயப்பன் தன் வாயால் தன் திருவாயால் தானே சொன்னதுதான் இந்த விரத முறைகள். 42 நாள் விரதம் இருந்து ஐயப்பன் ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு சார் நமக்கு. இதை விட கலியுகத்தில் ஒரு தெய்வத்தை நம்ம பார்க்க முடியாது. இதை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் தயவு செய்து இதை ஷேர் பண்ணி எல்லாத்தையும் சொல்லுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஏதோ நான் தினமலரில் பேசுகிறேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன்னு இல்லை, ஆத்தென்டிகேஷனாக நம்ம சொல்கிறோம். பல குருசாமிகள் சொன்னது ஐயப்பன் தெளிவாக சொன்னாராம், சுவாமியே சரணம் ஐயப்பான்னு யாராவது ஒருத்தர் உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக பக்தியோடு ஒருத்தன் ஒரு வாட்டி சொன்னான்னா அவனோட 27,000 தலைமுறைக்கு அவன் வீட்டில் நான் இருப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காராம் பரசுராமருக்கு. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம இப்போ சுவாமியே சரணமையப்பா, நம்ம இன்றைக்கி 108 சரணம் சொல்கிறதுக்கு நம்ம யோசிக்கிறோம். சார் 108 சரணம் சொல்கிறதுக்கு எப்படி 15 நிமிஷம் ஆகுமே சார்? ஆட்டுமே. நான் என்ன சொல்கிறேன், 42 நாள் ஐயப்பனுக்காக விரதம் இருக்கும் பொழுது நம்ம நம்பியார் சாமி ரொம்ப தெளிவாக சொல்லுவார் இதை. சபரிமலையில் ஐயப்பன் ஒரு மெக்கானிக் இருக்கான். இதை விட எளிமையாக ஒரு விரதத்தை பற்றி சொல்ல முடியாது. சபரிமலையில் ஐயப்பன் ஒரு மெக்கானிக் இருக்கான். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ டூ வீலர் எடுக்கிறோம், டப்பு டப்பு டப்புன்னு ஏதோ சத்தம் வந்ததுன்னா நம்ம என்ன நினைப்போம், ஏய் சைலன்சரில் ஏதோ ப்ராப்ளம் போடுறா, சர்வீஸ் ஒன்றுண்டா அப்படின்னு சொல்லுவேன்ல. இப்போ கார் எடுக்கும்போது ஏதோ உனக்கு அன்யூஷுவலாக ஒரு சவுண்டு வந்ததுன்னா, ஏய் ஏசி பெல்ட்டு போயிடுச்சு போல் இருக்குப்பா அப்படின்னு வர சர்வீஸ் கொண்டு கொடுக்குறல. அதே மாதிரி இந்த 42 நாள் விரதம் இருந்து நீ கரெக்டாக சபரிமலைக்கு போனேன்னா ஐயப்பன்ற மெக்கானிக் வந்து உன்னோட உடம்புன்ற வண்டியை வந்து ஓவராலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படின்னா பாருங்கள், இந்த 42 நாள் நம்ம இருக்கிற விரதம் வந்து அதுக்கு ரொம்ப சயின்டிஃபிக்கலாக ஒன்று சொன்னார், மெடிக்கலாக ஒன்று சொன்னார். இப்போ நீங்கள் அலோபதி மருந்துக்கு போனீங்கன்னா, சார் இங்கே எனக்கு முட்டி வலிக்குது, எனக்கு ஒரு மருந்து வேணும் சார். உடனே டாக்டர் என்ன பண்ணுவார், ஒரு ஆன்டிபயோட்டிக் எழுதி கொடுப்பார். ஒரு 6 நாள் கோர்ஸ் சார், 6 நாள் போடுங்க. 6 நாள் போட்டதுக்கப்புறம் என்ன ஆகும், இந்த முட்டி வலிக்க ஆரம்பிக்கும் இல்லையா சார்? ஓ அதோட சைடு எஃபெக்ட் போட்டிருக்கு, சரி அப்போ இதுக்கு நான் ஒரு டோஸ் எழுதி தரேன், அதை போடுங்க. இது சரியாக போச்சுன்னா இந்த முட்டிக்கு வரும். இது வந்து நான் சொன்னது இல்லை சுவாமி, நம்பியார் சுவாமி சொன்னது. அப்போ இது வந்து அலோபதியில், இது அலோபதி தப்பு சொல்லலை, ஆனால் இதுக்கு சைட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஆனால் அது கோர்ஸ் எவ்வளோ நாள், 3 நாள், 6 நாள், இல்லைன்னா 15 நாள் கோர்ஸு, ஒரு மாதம் கோர்ஸு. ஆனால் நீங்கள் சித்தா ஆயுர்வேதெல்லாம் போனீங்கன்னா ஒரு மண்டலம் இந்த மருந்தை சாப்பிடுங்கன்னு ஒரு குட்டி மாத்திரையை கொடுப்பாங்க.
அதில் எந்த சைடு எஃபெக்ட் இருக்காது. ஆனால் சரியாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். 42 நாள் கழித்து அந்த பிரச்சனை, அந்த முட்டி பிரச்சனை சரியாகி அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை உங்களுக்கு வரவே வராது. அதே மாதிரி தான் ஐயப்பன் விரதம். அதனால தான் அந்த 42 நாள் வச்சது. இந்த 42 நாள் நீ விரதம் இருந்து உன்னோட மனசு கட்டுப்பாடு, உடம்பு கட்டுப்பாடு, உன்னுடைய நாக்கு கட்டுப்பாடு, புலன் கட்டுப்பாடு, இது எல்லாமே வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த 42 நாளில் நீ ஒரு குவாலிஃபைடு பர்சன் ஆகிடுவ. Medically you will be unfit, unfit ஆக மாட்டேன். மெடிக்கல்லி நீ ஃபிட்டாக இருப்ப. அப்போ இதோட நீ ஐயப்பனுக்கு உன்னோட ஆத்மார்த்தமான நெய்யை இருமுடியில் வச்சு நீ ஐயப்பனுக்கு கொண்டு போய் சேர்க்கும் பொழுது ஐயப்பன் சந்தோஷப்படுவானா, ஆஹா சூப்பரா நீ பாஸ் அப்படின்னு சொல்லி எந்த நோயும். அதனால தான் சர்வலோக நிவாரண தன்வந்திர மூர்த்தின்னு ஐயப்பனுக்கு பேர். எந்த வியாதியாக இருந்தாலும் உன் தலையில் இருமுடி எடுத்து வச்சுட்டேன்னா அந்த வியாதி உனக்கு இல்லைங்க. இது நான் கேரண்டி கொடுப்பேன். ஏன்னா இது நான் பல விதத்தில் அனுபவிச்சிருக்கேன். அனுபவம் தான் பக்தி. இதை வந்து நான் ஐயப்பன்ட்ட அனுபவிச்சிருக்கேன். அதே மாதிரி ஐயப்பன் அந்த போதநாத உபாக்கியானத்தில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த 18 படிகள் என்னை விட அந்த படிக்கு பவர் ஜாஸ்தின்னு சொல்றார் ஐயப்பன். அதை விட ஐயப்பன் சொன்ன ரொம்ப எளிய வார்த்தை, நானும் நீயும் ஒன்றுன்ட்டார். இதை விட எப்படி சொல்ல முடியும்? ஏய் நானும் நீயும் ஒன்றுடா, அப்புறம் என்னடா நமக்குள்ள பேதம் அப்படின்னு பொழுது இதை மாதிரியான ஒரு அற்புதமான கடவுளை கலியுகத்திலே வாரி கொடுக்கின்ற தர்மசாஸ்தாவை நீ 1000, நான் எங்கள் குருசாமி சொல்லுவார், ஐயப்பன்ட்ட போய் எதுவும் பிச்சைக்கார மாதிரி கேட்டுறாதுன்னு சொல்லுவார். நம்ம என்ன சார் மிஞ்சி மிஞ்சி போனால் கேட்போம், எனக்கு ஒரு வீடு வேணும்னு கேட்போம், எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கார் வேணும், எனக்கு ஒரு நல்ல பங்களா வேணும், இதான் நம்ம கேட்போம். ஆனால் ஐயப்பன் ராஜா சார், உனக்கு நீ 1000 ரூபா கேட்டால் 10 லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய தெய்வம். நம்பியார் சாமி ரொம்ப அழகாக ஒன்று சொல்லுவார், ஐயப்பன் குழந்தை மாதிரி. இப்போது நீங்கள் குழந்தைய ஒரு வேலை வாங்குறதுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ அந்த ரூம்லேருந்து உங்களுக்கு ஒரு புக்கு வேணும், குழந்தைய கூப்பிட்டு டேய் நான் உனக்கு ஒரு சாக்லேட் தரேன், அம்மாட்ட போய் அந்த புக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை உடனே சொன்னபடி கேட்கும், போய் சாக்லேட்டுக்காக போய் ஓடி வரும்ல. அதே மாதிரி ஐயப்பனுக்கு நீ ஒரு சரணம் கூப்பிட்டா போதுமா, உனக்கு வேலை செய்யறதுக்கு ஐயப்பன் காத்துட்டு இருப்பாங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க இது. நமக்கு வேலை செய்யறதுக்கு பகவான் காத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால் இதை விட நமக்கு என்ன அந்த சரணத்தை சொல்ல முடியாது. அதுக்கு என்ன காசு கொடுக்கணுமா, பணம் கொடுக்கணுமா, செக்கு கொடுக்கணுமா, கிரெடிட் கார்டு கொடுக்கணுமா, ஒன்றும் கிடையாது. ஆனால் எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம் ஒரு சரணம் சொன்னா, சரணம் விழித்தால் மரணம் இல்லை, சாஸ்தாநாமம் அருளின் எல்லை, அதான் சத்தியம் அது. ஆனால் அவன் குழந்தை தானே நினச்சிட்டு நம்ம விளையாடணும்னு நினச்சி, இது நம்பியார் சாமி சொல்லுவார், அவன் குழந்தை தானே நம்ம விளையாடி பார்க்கலாம், நம்ம விரதத்தில் தப்பு இப்போ ஏதாவது பண்ணி பார்த்தோம்னா அந்த குழந்தை நம்மள்கிட்ட திருப்பி விளையாடினா அந்த விளையாட்டை நம்மளால் தாங்க முடியாதுன்னு சொல்லுவார். உண்மைதான். சிவஸ்வரூபம் சார், சிவனோட ஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபம் ஐயப்பன். அதுவும் கேட்கணுமா, மாதவனோட விஷ்ணுவோட அழகு, சிவனோட தவம் ரெண்டும் சேர்ந்து ஜனித்த குழந்தை. அதனால் நம்ம என்ன கேட்டாலும் சபரிமலையில் கிடைக்கும் என்பது நிச்சயம். அதில் ஒன்றும் இதில் பல பேர் சொல்லுவான், இப்போது நம்ம இந்த இணையதளம் போகும்போது அது எப்படி சார் உடனே நடக்குமா அப்படின்னு கமெண்ட்ஸ்லாம் போடுவாங்க.
நடக்கும்னு நம்பணும். நான் எல்லாத்தையும் அதான் சொல்கிறது. சார் சபரிமலைக்கு போனால் வீடு வாங்கிடலாமா சார்? சபரிமலைக்கு போனால் எனக்கு குழந்தை பிறந்துடுமா சார்? சபரிமலைக்கு போனால் எனக்கு கல்யாணம் ஆகிடுமா சார்? அப்படின்னு நினச்சி சபரிமலைக்கு போகாத. சபரிமலைக்கு போனால் எனக்கு குழந்தை பிறக்கும்ன்ட்டு போ, சத்தியமாக குழந்தைய கொடுப்பான். இப்போ சமீபத்தில் 35 வயசு ஆனவர், 35 வயசு வரைக்கும் பேசலை, 35 வயசானவர் இப்போ கேரளாவில் நடந்த சம்பவம். நான் அந்த நபரை சந்திக்கிற பாக்கியமும் எனக்கு கிடைச்சிது. அவர் கொச்சினில் இருக்கார். 35 வயசு வரைக்கும் பேச்சு கிடையாது, வாய் பேசாதவராக இருந்திருக்கார். சபரிமலைக்கு அவங்க அப்பா அம்மா வந்து தவறாமல் என்னடா 35 வயசு வரைக்கும் பேச்சு வரல, 35 வயசு வரைக்கும் பேச்சு வரல, கல்யாணமும் ஆயிடுச்சு அவருக்கு. அவங்க மனைவி பரவாயில்ல பேசுகிறேன்னா பரவாயில்லன்னு கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. பேசலையே பேசலையே ஐயப்பா என்ன நானும் 7 வயசுலேருந்து மலைக்கு வந்துட்டுருக்கேன் பேச. அப்போ வந்து ஒரு குருசாமி சொன்னாராம், உன் பையனை மலைக்கு கூட்டின்னு போயிருக்கியான்னு கேட்டாங்க. அந்த வரைக்கும் இல்லை, அவன் வாய் பேச மாட்டான், எப்படி மலைக்கு கூட்டின்னு போகிறதுன்னு சொன்னாராம். நீ அவனை கூட்டின்னு போய் இந்த வருஷம் பேசுவான்னாராம். அப்போ அந்த குருசாமி யார்? குருசாமி வடி இப்போ ஐயப்பன் நேரம் வந்தால் நம்மளால் தாங்க முடியாது. ஐயப்பனோட கண் பார்வையை நம்மளால் பார்க்க முடியுமா? புலிலேயே வந்தால் நினச்சிக்கோங்க, உன்னால் பார்க்க முடியாது. ஸோ ஐயப்பன் இது மாதிரி தான் வருவார். வந்த உடனே அவர் என்ன, ஆஹா இத்தனை நாள் நம்ம மலைக்கு இவ்வளோ வருஷம் நம்ம போயிருக்கோம், ஏன் அவனை கூட்டின்னு போகணும்னு நமக்கு தோணவே இல்லை அப்படின்னு கூட்டின்னு போயிருக்காரு. கூட்டின்னு போய் 18ஆம் படி ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணுறான். அவர் தரிசனம் பண்ணுறாரு. பண்ணும்போது ஒரு சின்ன பையன் அவரோட இருமுடியை புடின்னு ஓடுறான். இது வந்து யூடியூப்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது நான் முதல்ல யூடியூப்பில் வந்தபோது இது சித்தரிக்கப்பட்ட காட்சின்னு நினச்சேன், உண்மையாகவே நான் நினச்சது. அதுக்கப்புறம் அவர் நேரம் சந்திச்ச போது எனக்கு அந்த கதையோட பின்னணி தெரிஞ்சது, கதையெல்லாம் நிஜம் தெரிஞ்சது. இருமுடியை பிடிங்கன்னு ஓடுறான். இருமுடியை பிடி, ஏய் அப்பா அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. யாரு? இந்த 35 வயசுக்காரர். அப்புறம் ஐயப்பான் இருக்காரு, சுவாமியன் இருக்காரு, சரணம் ஐயப்பான் இருக்காரு. படிப்படியாக பேச்சு வந்திருக்கு சபரிமலையில். இதை விட என்ன ஒரு கலியுகத்தில் தெய்வம் எடுத்துக்காட்டாக வரணும்னு நம்ம இதை விட என்ன எதிர்பார்க்க முடியும்? அதனால் சக்தி வாய்ந்த தெய்வம் மட்டுமல்ல, சத்திய தெய்வம், நம்மோடு நமக்காக தவம் செய்து கொண்டிருக்கின்ற தெய்வம். அதுதான் உண்மை. இப்போ ஐயப்பனுக்கு நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சார் சபரிமலைக்கு மாலை போட்டுருங்க சார், ஐயப்பனுக்கு விரதம் இருக்கேன் சார். நம்பியார் சாமி சொன்னார், ஐயப்பனுக்கு நீ யாரா விரதம் இருக்கிறது அப்படின்னு. கடவுளுக்கு யாருக்குங்க நம்ம விரதம் இருக்கிறது? ரொம்ப அது ரொம்ப காமெடியாகவும் சொன்னார். அடுத்தது ஐயப்பன் தான் நமக்காக விரதம் இருக்காருங்க. ஏன்னா கார்த்திகை 1ஆம் தேதி ஆச்சுன்னா இவ்வளோ பேர் மாலை போடுறாங்களே, இவங்களை பத்திரமா கொண்டு வந்துட்டு திரும்பி வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படின்னு ஐயப்பன் தான் நமக்காக விரதம் இருக்காராம். இது ரொம்ப அழகாக சொல்லுவார். அதனால் நமக்காக இருக்கின்ற தெய்வம் அதுதான். நான் எல்லாத்தையும் ஒரு உரிமை எனக்கு, நீ கடவுள்கிட்ட நீ அந்த உரிமை எடுத்துக்கலான்றேன். அதுவும் ஐயப்பன்ட்ட என்னோட பாட்டு ஒன்று வரும், உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, சேரும் செல்வம் எல்லாம் உன் அருளன்றோ ஐயப்பா, பாடும் பாடல் எல்லாம் உன் தயவன்றோ, எந்த நேரமும் உன் நினைவன்றோ, எங்கள் குடும்பமே உன்னை மறக்குமோ, ஒவ்வொரு அரிசியிலும் உன்முகமன்றோ, சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, எனக்கு நீ இருக்கிறாய் அது போதும் ஐயப்பா, சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண் கலங்குதப்பா, உன்னை தெய்வம் என்பதா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இதை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு முக்கியமான விஷயம், சபரிமலையில் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினப்பு யாருக்காவது இருந்தால் தயவு செய்து இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது அதை விட்டுடுங்க. தெரியாது சபரிமலை என்னைக்கு எப்படி இருக்கும்னு தெரியாதுங்க. நான் மாட்டினதில்லை. நான் இது வரைக்கும் 100 வாட்டி போயிருக்கேன், நமக்கு வழி தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் போகும்போது பயங்கர கூட்டம் சபரிமலையில். சரங்குத்தியால் பிளாக் பண்ணுறாங்க, சபரிபீடத்தில் பிளாக் பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் உள்ளே போக முடியாதுன்றான். என்னடா பண்ணுறது? அப்போது எனக்கு நான் எப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சபரிபீடத்துலேருந்து லெஃப்டில் ஒரு வழி போகும். அந்த வழி வழியாக போனால் பின்னாடி போய் நேராக போய் சபரிமலைக்கு போய் தொட்டுடலாம். அந்த சந்து எனக்கு ஒரு எப்போ போன ஞாபகம். நான் என் ஃப்ரெண்டு 2 பேர்கிட்ட சொல்கிறேன், ஆடா எனக்கு தெரியும்டா, இந்த ஆணவம் அகங்காரத்தை தூக்கி போடுறதுக்கு தான் சபரிமலை விரதமே இருக்கிறது. இது நமக்கு தெரியல பாருங்க. அப்போ சரி வாடா எனக்கு தெரியும்டா வாடா அப்படின்னு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸு உள்ளே போயிட்டேன். அந்த சந்தில் போயிட்டேன். சந்தில் போயிட்டு போகிறேன், திடீர்னு ட்ரெஸ்லிங் வருது, ஒரே இருட்டாக இருக்குது அந்த பாதை. நான் போன பாதை தானே, எனக்கு தெரிஞ்ச பாதை தானே, நான் போயிருக்கணும்ல, என்னால் போக முடியல. என்னண்ணா அது ரூட்டே இல்லையே இங்கே, என்னடா பண்ணலாம்? என் கூட 2 பேரை வேறு நான் கூட்டு வந்திருக்கேன். ஏ என்னடா டே எங்கடா போய் மாட்டின, காட்டில் ஒன்றுமே இல்லைடா, இல்லை ஏதாவது வழி பிறக்கும், சுவாமியே சரணமையப்பா, தப்புடா ஐயப்பா, மனுஷரா, சுவாமியே சரணம், ஏதாவது ஒரு வழி காமிடா. எங்கே காமிக்கிறது, ஒரு வழியும் இல்லை. சரி இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறோம். போனால் சரி திரும்பியாவது போகலான்னு சொல்லி திரும்பி பார்க்குறோம், திரும்பி வர பாதையும் தெரியல, ஒரே இருட்டாக இருக்குது. எங்கே வந்தோம் எங்கே போகிறோம் தெரியல. So total surrender. மன்னிச்சரா நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், ஓவர் கான்ஃபிடன்ஸில் வந்துட்டு அழறோம்.
ஒரு 5 நிமிஷம் அங்கே நின்று இருப்பாங்க. ஒரு கழுதை வருதுங்க. சபரிமலையில் கழுதை வந்து எவ்ரி நூக் அண்ட் கார்னர் கழுதைக்கு தெரியும். ஏன்னா it experienced in so many ways. ஏன்னா அதுதான் சாமான் எடுத்துன்னு போகும், சாமான் எடுத்துன்னு வரும். எனக்கு உடனே ஒரு நம்பிக்கை, ஏய் கழுதை வந்துருக்கடா. அப்பவும் திருப்பி இந்த மனிதனோட அந்த கர்வம் ஆணவம் இருக்குல்ல, நான் தான் சொன்னேன் இந்த ரூட் இருக்குடா பாரு, இல்லைன்னா கழுதை வராதுங்க, பாரு கழுதையை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு. என் பசங்க கிண்டல் பண்ணாங்க, கழுதையை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு வந்துட்டோம் நம்ம அப்படின்னு. சரி வேறு வழி இல்லை, இப்போ நமக்கு அதுதான் இப்போ கைடாக தான். கழுதையை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு 10 அடி போனேன், கழுதை யூட்டன் அடிக்குது திருப்பி. என்னடா அது எங்கே போகிறதுனே தெரியலையே. சரி வேறு வழி இல்லை, கழுதை தான் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். கழுதை யூட்டன் அடிக்குது, கழுதையை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நான் எந்த இடத்த விட்டேனோ அந்த இடத்துக்கு அரை மணி நேரத்தில் வந்துட்டேன். நான் 1 hour தேடி இருக்கேன். 1 ஹவரில் கழுதை வந்து வெளியில் வந்துட்டேன். கழுதையை வெளில வந்தாச்சு. அந்த கூட்டம் அப்படியே நிற்குது. அந்த சபரிபீடம் முனையில் ஒரு டீ கடை இருக்கும். அந்த வாழைப்பழ கடை, அந்த கஞ்சி குடிக்கிறது எல்லாமே அது முனையில் இருக்கும். அந்த கடைக்காரன் என்னை கூப்பிட்டான். அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த டிவியில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி வீரமணி ராஜுன்னு தெரியும். வீரமணி சாமி, ஏன்னா எப்போவுமே நான் வருஷம் வருஷம் அங்கே போகும்போது அந்த கடையில் நின்று உட்காந்து பள்ளிக்கட்டை பாடிட்டு அங்கே டீ சாப்பிட்டு போவேன். வீரமணி சாமி ஒரு நிமிஷம் அப்படின்னா போனேன். இப்போ தான் கிளைமாக்ஸு. போனால் சாமி எங்கே நீ 1 மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தா நீ இப்படி போகிறத பார்த்தேன்னா. நான் உடனே கேட்டேன், ஏன் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் போகிறத பார்த்தேன்ல, அப்போ என்னை திருப்பி கூப்பிட்டுருக்கலாம்ல நீ அப்படின்னு. இல்லை நீ வந்து டாய்லெட் போக போகிறேன்னு நினச்சேன், ஆனால் நீ உள்ளே போயிட்டு 1 மணி நேரமாக ஆளை காணும், எனக்கு இப்போ இந்த கடை மறந்து போச்சு, எங்கே நான் வீரமணி உள்ளே போனார் ஆளை காணுமே, நான் இந்த வழியே பார்த்துட்ருக்கேன், இப்போ நீ வந்த உடனே எனக்கு திருப்தி ஆயிடுச்சு அப்படின்னா. எங்கே போன உள்ளேன்னு கேட்டேன். ஆனால் அப்போ சொன்னேன், அம்மா கூட்டம் இருக்கிறதுனால இங்கே போயிட்டு ஒரு சந்து போயிட்டு இது இந்த ரைட் இல்லை, அது அடுத்த லெஃப்ட்டு அப்படின்னா. நான் தப்பாக தெரியும்னு போயிருக்கேன் திமிரில். இந்த திமிருக்கு ஐயப்பன் கொடுத்த சவுக்கடி தான் அதே தவிர. அவனே என்ன சொன்னான், சரி எப்படி வந்த உள்ளேருந்துன்னு கேட்டான். நான் உடனே சொன்னேன், ஒரு கழுதை வந்தது, அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்னு. சிரிக்கிறான். சிரிச்சுட்டு என்ன தெரியுமா சொன்னான், சாமி மாலை போட்டு கள்ளம் வரேன்டா சாமி அப்படின்னு சொல்கிறான். என்ன சொல்கிறான், நீ மாலை போட்டு போய் சொல்லாத, கழுதை அங்கே வந்திருக்காதுன்னு சொல்கிறான். ஆடி போயிட்டேன் நான். யோ கழுதையை ஃபாலோ பண்ணிட்டு தான் நான் வந்தேன், கழுதை வந்திருக்காது, நீ எப்படியா சொல்கிறேன்னு நான் கேட்டேன். சாமி இந்த கடையில் இன்னி வரைக்கும் கலெக்ஷன், இந்த கல்லா சாவி இதை வச்சுக்கோ, நீ கழுதையை காமி, இங்கே இந்த கடை பணத்தையும் இந்த கடையும் சேர்த்து நீ எடுத்துக்கோ, அப்போ தான் எனக்கு இதோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சது. இப்போ பாருங்கள், கடவுள் வந்து நம்ம கடவுளை விட்டுட்டோம் பாருங்க. இப்போ அது ஐயப்பன் நமக்கு தெரியலையே அப்படின்னா நமக்கு அந்த பக்தி பக்குவம் இல்லைன்னு அர்த்தம். என்னையா சொல்ல நீ, கழுதை அங்கே வராது சாமின்றான். ஏன்யா வராதுன்னு கேட்டேன். அதுக்கு அடுத்து அவன் பதில் சொல்கிறான். இந்த மர்ம நாவலில் ஒவ்வொரு முடிச்சா வைப்பான் அது மாதிரி சொல்கிறான். அந்த இடத்துல டென்ஸ் ஃபாரஸ்ட்டு, அங்கே சிங்கம் புலி கரடி கடுவா எல்லாம் இருக்கும். ஆனால் கழுதை அங்கே போய் சிக்கிக்காது. கழுதைக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல அந்த வைல்டு அனிமல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பாதையில் கழுதை வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நீ பொய் சொல்கிறேன்னா நீ கழுதை காமி, இப்போ எங்கள் காமி, இப்போ வந்து 10 நிமிஷம் தானே ஆச்சு. இந்த கூட்டத்தை கண்டிப்பாக கழுதை தாண்டிருக்க முடியாது, ஏன்னா பிளாக் பண்ணி நிற்கிறாங்க ஜனங்க. காமின்றான். அப்போ தான் எனக்கு அந்த கழுதையோட ஞாபகம் வருது. ஐயப்பா தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு பார்க்குறேன் சாமி, கழுதையை காணும். அந்த கூட்டத்தை அது கடந்து போயிருக்க முடியாது. கடந்து போயிருக்கணும் அப்படின்னா இந்த மக்கள் ஒரு கலாட்டா ஒரு சலசலப்பு இருந்திருக்கும். ஏன்னா அப்படியே கயிறு கட்டி டைட்டாக நிற்கிறாங்க. இது உள்ளே போகணும். கழுதை எப்படி போகும்? ஒன்று ஜனங்க கத்தணும், அடிக்கணும், ஏதாவது பண்ணணும். ஆனால் எந்த சத்தமும் இல்லைங்க, கழுதை இல்லை. என்னடா ஐயா, அப்போனா ஐயப்பனை பார்த்துருவோம். இதோட கையில் கையில் ஆடி போய் எனக்கு ஒரு மயக்கம் மாதிரி வந்து உட்காந்துட்டேன் அந்த கடையில். உட்காந்துட்டு என்ன பண்ணுறேன் அவன்கிட்ட, என்ன நீ பாரியா நான் பார்த்தேன் அப்படின்றேன். இல்லை சாமி, காமி சாமி. நான் ஒன்று என்ன பண்ணேன், சரி ஏதாவது நம்ம கண்ணில் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்த மண்ணில் பார்க்குறேன். அந்த கழுதையோட கால் குழம்பு இல்லை, அது இருக்குது. அந்த ஈரமண் டிஸ்லிங் ஆயிருக்கு. அந்த மண்ணில் அந்த கழுதையோட கால் குழம்பு இருக்குது. கூப்பிட்ட கடைக்காரனை. அந்த கடை எனக்கு கிடைக்க போடுறதுக்காக இல்லை, அவன் நம்பணும் இல்லை. நான் பொய் சொல்லாதான் அவன் சொல்கிறான், மாலை போட்டு பொய் சொல்லாதேன்றான். நீ பாரியான்னு சொல்லிட்டு அவன் கூப்பிட்டு காமிக்கிறேன். நமஸ்காரம் பண்ணு சாமி அப்படின்றான். நானும் 1 ஹவராக ஒன்றை தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ உள்ளே போனவன் வெளில வரலையான்னு. கழுதையை நான் பார்க்கல. அப்போ என் கழுதை என் கண்ணில் பட்டிருக்கணும்ல, பார்க்கல. ஆனால் இப்போது குழம்பு இருக்குது. நான் சாமி ஐயப்பனை கண்டு சாமி ஆடி போயிடுச்சு எனக்கு உடம்பெல்லாம். அந்த இடத்துல வந்து நமஸ்காரம் பண்ணி அந்த கழுதையோட குழம்பு எடுத்து நெத்திலேட்டில். ஸோ இதான் நம்ம ஐயப்பனை பார்த்த மிச்சம்னு சொல்லுவாங்களே.